தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம். அது பொதுக்குழு கூட்டமா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை வன்மத்தோட பேசுறதுக்காக எடுக்கப்பட்ட கூட்டமான்னு தெரியல. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசும் பொழுது தொட்டு பாடுறா நீ என்ன ஆவேன்னு தெரியும், காலேஜ் இளைஞர்கள் எல்லாம் வந்து கொந்தளிச்சிருவான்னு சொல்லி சொன்னீங்க. இது வன்முறையை தூண்டுற மாதிரி பேசியிருக்கீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களே. உங்கள் மாமனாருக்கு காசு பேசுதுன்னு நினைக்கிறேன், லாட்ரி வித்த காசு பேசுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தீங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது, அப்போ நல்ல கட்சியாக இருந்துச்சான். அதுவும் இல்லாமல் விஜய் வந்து கருப்பு சிகப்பு சைக்கிளை வந்து ஆதரவு தெரிவிச்சா நன்றி நன்றி விசுவாசம் இல்லையான்னு கேட்குறீங்க. என்ன பண்ணணும்? நீ ஒத்த ஓட்டு போட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெற்றி பெற்றுச்சா? இது என்ன சர்க்கார் பட டயலாக்லாம் பேசிக்கிட்டு கேனத்தனமாக உன்ன சினிமாவிலிருந்து என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசிக்கிட்டு, அடா அதான் சரி தற்கூரி தொண்டனுங்க தான் இப்படி பேசுறீங்கன்னு சொன்னா அவங்க தலைவனே அப்படித்தான்ப்பா பேசுகிறான். ஏ சட்டமன்றத்தில் பேசுனது வந்து பொய்ன்னு சொல்கிற, அது வந்து குறுகிய மனப்பான்மையோட இருக்கிறார் முதல்வர்னு சொல்கிற, அவர் வந்து பெருமையான விஷயங்களை பெருந்தன்மையாக ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினாரு, அதெல்லாம் உனக்கு தெரியல. அதே சமயத்தில் கருணாநிதி ஐயா கைது செய்த பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிஞ்சிட்டாங்களா? போன் பண்ண அடுத்த செகண்ட் இங்கே வந்தாடுறா பெங்களூர்ல இருந்து. மிசா சட்டத்தை சரியா, மிசா சட்டத்தில் கைதானவர், சிறைச்சாலை சென்றவர், திருமணமான ஐந்து மாதத்துல கருணாநிதி ஐயா கூப்பிட்டு சொல்லி அரெஸ்ட் ஆனாங்க. புரியுதா? சிறைச்சாலைக்கு பயந்த கூட்டம் இல்லை, போராட்டத்துக்கு பயந்த கூட்டம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம். உங்களை மாதிரி.